சுருக்கம். வள்ளுவனிடத்திலே பாரதி கற்றுக்கொண்டான் போலும். ஒரு நாடு எப்படி இருக்கணும், பினான்ஸ் மினிஸ்ட்ரி எப்படி இயங்கணும். ப சிதம்பரம் ஐயாவாக இருந்தாலும் நிர்மலா சீதாராமனா இருந்தாலும் எங்க வள்ளுவனை தொடாமல் பாராளுமன்றத்தில் பேச முடியாது. அந்த தமிழ் யாசகன் தமிழ் என்று பேசுகிறார். பாவம் அறியாதவர்கள். இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு என்று நிதி வருவாய்க்குரிய சட்டத்தை இயற்ற வேண்டும், சட்டத்தின்படி பொருளை ஈட்ட வேண்டும், ஈட்டுவதை வாய்க்குள் போடாமல் காக்க வேண்டும், காத்ததை வகுக்க வேண்டும் என்று ஒரு பினான்ஸ் மினிஸ்ட்ரியவே ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் எப்படி இயங்க வேண்டும் என்று சொன்ன இலக்கியங்கள். சிந்தித்து பாருங்கள். வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும். இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் பயிற்று பல கல்வி தந்து இந்த பாறை உயர்த்திடல் வேண்டும் என்று எட்டயபுரத்திலே இருந்து இருட்டை கிழிக்க வந்த நெருப்பு தீக்குச்சி பாரதி பாடினான். தமிழக முதல்வர் அவர்கள் காலை உணவு திட்டம் என்று வயிற்று பசியை போக்குகிற இந்த நாட்டிற்கே வழிகாட்டிய இலக்கிய வரிகள். ஆனா உங்க சினிமா எப்படி எழுதுது? Monica Monica, my dear Monica, love you Monica, பேபிமா Monica, கிச்சு கிச்சுமா பத்தி கிச்சுமா, ஃபயர் சர்வீஸ் கூப்பிடுறா, நாசமா போறவங்க. அடுத்து சொல்றேன், ஒரு வாட்டி சந்திக்கவா, உதட்டோரம் தித்திக்கவா, நிலவ சவப்பாக்கும் தஞ்சாவூர் காரி, மனச ரெண்டாக்கும் வரவா கிள்ளி, இரும்ப கரும்பாக்கும் பப்பாளி லாரி. எப்பா லாரி, என்ன சார் பாட்டு? இலக்கியங்களை போதிப்போம். பெரிதினும் பெரிதுகேள் ஆத்திச்சூடி, பெரிதினும் பெரிதுகேள் போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்று பேசிய தேசத்தில் வைய தலைமைகள் பெரிதினும் பெரிதுகேள். இதைத்தான் அப்துல் கலாம் சொன்னார், small aim is a crime, aim high, small aim is a crime என்று சொன்னார். காலத்தின் அருமை கருதி பிரிய மனமில்லாமல் பிரிகிறேன். போய் வாருகிறேன். பொற்காலம் பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.